எதன் அடிப்படையில் நான் இதை கூறுகிறேன் என்றால், நான் செல்லும் இடங்களில் அந்த இளைஞர்கள், நம்மளுடைய தேவரினத்தினுடைய இளைஞர்கள் நம்ம இடையே வந்து அந்த அன்பை பரிமாறும் பொழுது அவர்களுக்கு தெரியாது, இவர் இந்த கொடி வைத்திருக்கிறார், இவர் இந்த அமைப்பு, இவர் இந்த தலைவர் என்றெல்லாம் தெரியாது. தேவரினத்தினுடைய தலைவர் என்றாலே நம்மளுடைய ஒட்டுமொத்த இளைஞரினுடைய பார்வை ஒற்றை பார்வை தான். அவர் தேவரினத்தினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய பார்வை இருக்கிறது. அமைப்பு ரீதியாக, ஏனென்றால் நம்ம அரசியல் கட்சி கிடையாது, நம் சமுதாயவாதியாக தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய பெயரை உச்சரித்து கொண்டு நாம் அரசியல் செய்பவர்கள். அவருடைய ஆன்மாவின் ஆசியுடன், அவருடைய முழுமையான ஆசியுடன் அனைத்து தலைவர்களும் பயணித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதுல ஒரு சிலர், நான் எல்லாரையும் குறிப்பிட மாட்டேன், கரைபடையாத செம்மல்கள், கரைபடையாத தியாகிகள், கரைபடையாத மாபெரும் தலைவர்கள் நம் முக்குலத்தோர் சமூகத்தில் பயணிக்கிறார்கள். ஆனால் தற்போதைய ஒரு சிறிய காலகட்டங்களில் நேற்று முளைத்த காளான் போல ஒரு சில தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்டு, நான் அவர்களை தலைவர்கள் என்று சொல்ல மாட்டேன், அது ஒரு கும்பல் கும்பல் என்று தான் சொல்வேன். ஆனால் தெய்வீக திருமகனாருடைய பெயரை உச்சரித்து கொண்டு முழுக்க முழுக்க வசூல் வேட்டையில் இறங்கியுள்ளது. இது வந்து நம்ம சமுதாயத்துக்கு பேர் அழிவை கொண்டு போய் செல்லும். சமுதாய மக்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த சமூகத்தில் தியாகிகள் யாருமே கிடையாது. தெய்வீக திருமகன் உத்தம தலைவன், அனைத்து சமூகத்திற்கான தலைவன் ஒரே தலைவன் தெய்வீக திருமகன் மட்டுமே. அவரால் மட்டும்தான் ஒரு சமூகத்திற்கு மட்டுமல்ல, நாம் சமூகத்திற்கு மட்டுமல்ல, எல்லா சமூகத்திற்கான ஒரு மிகப்பெரிய சிந்தனையை சுதந்திர போராட்ட காலகட்டங்களிலே சிந்தித்த ஒரு தியாகி நம்மளுடைய தேவர் திருமகனார் மட்டுமே. தற்போது உள்ள தலைவர்கள், ஏன் என்னையும் நான் குறிப்பிடுகிறேன், நான் உட்பட சுயநலமாக சிந்திக்கக்கூடியவனாக இருப்பேன். ஏன்னா ஒரு தனி மனிதனாக இந்த இன்றைய காலகட்டத்தில் 2025ஆம் ஆண்டு நூற்றாண்டு காலத்திலே யாரும் வந்து பொதுநல சிந்தனையெல்லாம் யாருக்கும் கிடையாது. அதன் அடிப்படையிலே இந்த பதிவை நான் விடுகிறேன். எல்லாருமே சுயநலத்தோடு தான் பயணிக்கிறார்கள். நான் அதற்காக எல்லாரையும் நான் சொல்லவில்லை, மேற்கோள் காட்டுவது என்னையும் நான் சொல்லிக் கொள்கிறேன், அதை பற்றி தவறில்லை. அதன் அடிப்படையிலே இந்த இனத்தில் ஒரு பேர் ஆபத்து ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், தேவர் பெயரை சொல்லிக்கொண்டு தான் இல்லை என்றால் இந்த சமுதாயம் ஏதோ நாதியத்த சமுதாயம் போல, இந்த சமுதாய மக்களை காக்க யாருமே கிடையாது, தான் ஒரு இந்த சமுதாயத்தினுடைய பெரிய தியாக செம்மல் போல சித்தரித்து பல கிராமங்களில் வசூல் வேட்டை நடைபெறுகிறது. இப்போ அதாவது சொன்னீங்க, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்கள் கிராமங்களில் வந்து பொதுவாக போனால் எந்த தலைவர்கள் போனாலும் அந்த எழுச்சி இருக்கும். இந்த தலைவர் இந்த கொடிலாம் அவங்களுக்கு தெரியாது. நம்மளுடைய தேவரினத்தினுடைய தலைவர்கள் வருகிறார் அப்படி என்றால் அந்த கிராமங்களிலே ஒரு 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 500 தலைக்கட்டிற்கு சொன்னால் அந்த 500 பேரும் கூடி அவர்களை வரவேற்பார்கள். ஆனால் அதை வந்து தவறாக பயன்படுத்தும் வகையில வந்து இப்போ வந்து ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப வருத்தமாக தான் நான் இந்த பதிவினை விடுறேன்.
வந்து இதை வந்து முகநூலில் சொல்லக்கூடாது, ஆனால் நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். ஏன்னு சொன்னால் மக்களுக்கான விழிப்புணர்வுக்காக முகநூலில் நான் இந்த பதிவை விடுகிறேன். என் அருமை முக்குளத்து சொந்தங்களே, இந்த சமூகத்தில் உங்களை பற்றி, நம்மை பற்றி, நம் சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஆளுமைகள் இருந்தன. அமரர் மூக்கையா தேவர் ஐயா, ஐயா முத்துராமலிங்க தேவர் மற்றும் பல தியாகிகள், பெரிய மருது, சின்ன மருது, மாமன்னர், இந்த போன்ற பல தியாகிகள் நம்மளுடைய இனத்தில் உள்ளார்கள். ஆனால் அந்த காலகட்டங்களிலே பொதுநல சிந்தனையோடு தான் அவர்களுடைய போராட்டங்கள் இருந்தன. முழுக்க முழுக்க சமுதாயம் மட்டும், நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் அவங்கெல்லாம் போராடலை, அனைத்து சமுதாயத்துக்கும் போராடியவர்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே தன்னை தலைவர் என்று சித்தரித்து கொண்டு உங்களுடைய அன்பை தவறாக பயன்படுத்தி கொண்டு 10 நாள் சிரிப்பார், 11ஆம் நாள் உங்கள்கிட்ட என்ன ஜிபேல பணம் போடுறீங்களா, காரில் டீசல் போட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கொண்டு வருவார். நீங்கள் ஒன்று சிந்திங்கள் உறவுகளே, நீங்கள் ரொம்ப கடினமாக உழைத்து உங்களுடைய விவசாய சார்ந்தோ இல்லை உங்களுடைய ஏதோ ஒரு தொழிலில் நீங்கள் கடினமாக உழைத்து உங்களுடைய இளைய தலைமுறையை இன்னைக்கு பெரிய உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் மேலே கொண்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய தாய் தகப்பனாரை உங்கள் தலைமுறையில் விமானத்தில் கூட்டு போயிருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் அடையாளத்தையும் நீங்கள் கொடுத்துருப்பீங்க உங்கள் குடும்பத்திற்கு. தயவு செய்து கைகூப்பி நான் கேட்கிறேன் முக்குளத்து உறவுகளை, இந்த சமுதாயத்தினுடைய தேவரின தலைவர்களை, ஒரு சில தலைவர்களை, ஏன் ஒரு சில தர்ம சிந்தனை உள்ள தலைவர்கள் இருக்கிறார்கள், ஒரு சில பொதுநிலை சிந்தனை உள்ள தலைவர்கள் இந்த இனத்தில் இருக்கிறார்கள். நான் அனைவரையும் கொச்சப்படுத்தவில்லை. என் அனைத்து சமுதாய தலைவர்களை கைகூப்பி நான் யாரையும் மனம் புண்படுத்த நான் இதை கேட்கவில்லை, நான் இந்த பதிவினை விடவில்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த பதிவின் நோக்கம் முழுக்க முழுக்க விஷ செடிகளாக தன்னை தலைவன் என்று காட்டிக்கொண்டு கிராமங்கள் தோறும் வசூல் வேட்டை, அது வசூல் இல்லை, பிச்சை எடுப்பது போல அதுக்கான அறிகுறி. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வாகனத்தில் உங்கள் கைப்பணத்தை போட்டு வாகனத்தில் அவங்கள் பின்னாடி அணிவகுத்து செல்வது, அவங்கள் பவனி வருவது, அவங்கள் மதன மாளிகை கட்டுவதற்கு, அவங்க பெரிய மாமன்னர் போல வாழ்வதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு நீங்க மன்னரா இருங்கள். உங்களுடைய பணத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சேமியுங்கள். உங்களுடைய பணத்தை உங்களுடைய குடும்ப தேவைக்கு பயன்படுத்துங்கள். பிள்ளைகளுடைய காலங்கள் பெரிது, பிள்ளைங்களுடைய எண்ணங்கள் பெரிது, தேவைகள் பெரிது. அதனால் எந்த தலைவர்கள் பின்னாடியும் வீணாக காசு செலவு பண்ணாதீர்கள். அவர்கள் அந்தந்த தலைவர்கள் இருக்காங்கன்னா அவங்க போய்க்கிடுவாங்க. அவங்கள பொறுத்தளவில் ஒரு தலைவர்கள் இருக்காங்கன்னு சொன்னா அந்த சமுதாயத்தினுடைய நலனை கருதி அந்த சமுதாய நலன் மக்களினுடைய ஒரு கிராமங்கள்ல ஒரு பிரச்சனை சொன்னா அவன் காசுல டீ, அவன் காசுல வந்து டீ குடிக்கட்டும், அவங்களுடைய காசுல கார் டீசல் போட்டு வரட்டும். நீங்க ஏன் செலவழிச்சு கூப்பிடுறீங்க? திருமண விழாக்களுக்கு நீங்க 10,000 ரூபாய் 25,000 ரூபாய் கொடுத்து கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவங்க என்ன தேவர் வீட்டு வாரிசா இல்ல தேவருக்கு இணையான தியாகிகளா? ஒன்றுமே கிடையாது. நேற்று முளைத்த காளான்கள். தயவு செய்து என்னுடைய அருமை உறவுகளே, தன்னை